Welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் வந்து நான் மதினா நகரோட ஒரு சிறு பகுதி, அது எப்படி இருக்குது மதினாங்கிறத எல்லோரும் பார்க்கும்படியாக நான் இது வீடியோ வெளியிட்டிருக்கேன். இதில் இமாமுடைய மௌல்வியுடைய அந்த உரையும் அந்த பஸ்ஸில் அவர் உரையாற்றிட்டு வந்ததும் இதில் இணைஞ்சி இருக்குது, அதையும் கேளுங்க. மதினா நகரையும் பாருங்கள். அப்படியே
நான் பேரை சொல்ல விரும்பல. ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாரு, இமாம் இப்படித்தான் எங்களோட குடும்பத்துல ஒருத்தர் ஒரு நீண்ட காலம் காலில் ஒரு காயத்தோட இருந்தாரு. உம்ராக்கு நியத்து வச்சதுக்கு அப்புறம் அந்த காயத்தினுடைய அடையாளமே தெரியாது. 25 வருஷத்துக்கு மேல அவருக்கு இருந்துச்சாம். உம்ராக்கு வந்தாரு. அல்லாஹு தஆலா அதான் சொல்றது, அல்லாஹ் நாங்க நெருங்கினா அல்லாஹ் உதவி செய்வான். நாங்க அல்லாஹ் நெருங்குற இல்ல, நாங்க எப்படி யோசிக்கிறோம்? இருக்கிற நேரத்துல ரெண்டு கரத்தை ஏந்தி துஆ கேட்கிறோம், துஆவை கேட்கிறோம், என்ன செஞ்சிடறோம்? துஆவோடு நாங்க நின்றுடுறோம். அதற்கான முயற்சி இல்லை எங்களுக்கு. நாங்க யோசிக்கிற இல்ல, நாங்க வெறுமனே துஆவோடு மாத்திரம் நிக்க கூடாது. சுஜூதுல இருக்கணும், ருக்குல இருக்கணும், இபாதத்தோடு இருக்கணும். துஆவோட மாத்திரம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மிக பெரும் ஒரு ஆயுதம் தொழுகை. அல்லாஹுக்கும் தனது அடியானுக்கும் நெருக்கமான உறவை ஏற்படுத்துவது தொழுகை. இந்த தொழுகையில நாங்க பொடுபோக்காக இருந்து விடக்கூடாது. இந்த குறிப்பிட்ட காலம் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒரு பயிற்சி பாசறை. உதாரணத்துக்கு ஒரு பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்பினா காலையிலிருந்து மாலை வருகிற வரைக்கும் அந்த ஆசிரியைகள் என்ன செய்வாங்க? ட்ரெயின் பண்ணுவாங்க. மகன் மகள் இப்படி எழுதுங்க, இதை படிங்க, இதை படிங்கன்னு ட்ரெயின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அல்லாஹு தஆலா வெறுமனே ஒரு உம்ராக்காக மாத்திரம் எங்களை அழைச்சிட்டு வரல. உம்ரா மட்டும் செய்யறேன்னா எங்களுக்கு ஏன் இந்த 14 நாட்கள் தேவை? எங்களுக்கு உம்ரா மட்டும் செய்யறேன்டா வந்து இறங்கியாச்சு, உம்ரா பண்ணியாச்சு, அடுத்த பிளைட்ல ரிட்டர்ன் போயாச்சு. உம்ரான்றது 4 மணி நேரம் இபாதத். ஆனால் இது ஒரு ட்ரைனிங் உடைய காலம். இந்த இபாதத் இந்த மக்காவோட மதீனாவோட முடிவடையக்கூடாது. நிறைய பேருக்கு ஜனாசா தொழுகையினுடைய பாக்கியம் கிடைச்சு. நிறைய பேர் ஐங்கால தொழுகைய தவற விடாம உரிய நேரத்துக்கு தொழுவீங்க. நிறைய பேர் முன்பின் சுன்னத் தொழுதீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா புதியதொரு விஷயத்தை கொடுத்தா என்ன தெரியுமா? பிறருக்காக வேண்டி துஆ கேட்க வேண்டும். பிறருக்காக வேண்டி நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். பிறருடைய தேவையை நாங்கள் உணர்ந்து துஆ கேட்டோமா இல்லையா? இந்த துஆ வந்து இந்த மக்காவோட மதீனாவோட முடிவடைய கூடாது. நீங்க இந்த பூமியிலிருந்து எடுத்துட்டு போகக்கூடிய மிக பெரும் ஒரு விலை உயர்ந்த பொருள், விலை மதிக்க முடியாத ஒன்று இந்த இபாதத். மறந்துடாதங்க, மதீனாவோடையும் மக்காவோட எங்க இபாதத் முடிவடையவில்லை.
அல்லாஹ் எங்களோட வாழ்நாள்ல நான் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி எங்களோட உள்ளங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான்? கிளீன் பண்றான். ஏன் அடியானை நான் என்ன செய்யணும்? தூய்மைப்படுத்தணும். அதுதான் உம்ரா, அதுதான் தவாஃப், அதுதான் 1,00,000 1000 மடங்கு சிறப்புள்ள தொழுகை. தொழுதோமா இல்லையா? என்பது எமது வாழ்நாள்ல கிடைச்ச மிக பெரும் ஒரு கிஃப்ட்.
ஆமாம், இப்போ நான் வந்து இது வரைக்கும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, இமாமின் உரையும் கேட்டிருப்பீங்க, மதினா நகரையும் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் ஒரு சிறு பகுதி. இதோட நான் இன்னும் கொஞ்சம் உம்ரா சம்மந்தப்பட்ட மக்கா மதினாவுடைய வீடியோக்களும் சில போடுவேன். அப்புறம் சமையல் வீடியோவும் போடுவேன். எனக்கு எல்லா ஆதரவும் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். Thank you. அடுத்து நான் நல்ல வீடியோவும் வரேன். ஜஸாக்கல்லாஹ்.